ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் எங்கள் அத்தைக்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லலாமா சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாதும்மா. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து நினைக்கிறீங்க, அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறதோட சரி, அதை தவிர்த்து நம்ம என்ன செய்யணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொல்கிறீங்கங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து எனக்கு வந்து சாதகமாக ஒரு விஷயத்த செய்கிறீங்க பண்ணுறீங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து வேறு எதுவும் வந்து தேவையில்லம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தான் தோணுது, ஆனால் உங்களுக்கு அது எப்படி என்னங்கிறது தெரியல அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் வந்து இனிமேல் யாரோடையும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம், எது நடக்குதோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு அட்வான்ஸுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து செய்கிறப்போ என்னால் எதையும் வந்து செய்ய முடியல பண்ண முடியல அப்படிங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து மனசார எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எதையுமே வந்து மனசார வந்து எடுத்துகிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்காது. அப்படி இருந்தால் நம்ம அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து ஆகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம எதையுமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இப்பப்போ வந்து எது எதெல்லாம் வந்து சரியாக கிடைக்குதோ அது அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இல்லாத விஷயங்கள் தான், அதெல்லாம் நம்ம இல்லாததை தொட்டு நம்ம வந்து எல்லாமே வந்து புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் வந்து நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்களுங்கிறது எது எதெல்லாம் நம்ம வேணுங்கிறோமோ அதை அதெல்லாம் நம்ம வந்து கம்மியாக வந்து வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃப்பை ச சரி பண்ணிக்கிட்டு போயிடணும், அவ்வளோதானே தவிர அதை விட்டுட்டு ரொம்ப நம்ம வந்து எதையும் டீப்பாக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா எதுவுமே நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணுறீங்களோ அதை தான் நான் பொறுத்து தான் அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளுக்கு எதெல்லாம் வந்து வேணும் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிறதுல நம்ம வேண்டாங்கிறது விஷயங்கள் வந்து வேண்டாமே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும், அதெல்லாம் சரி பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும், சரி பண்ணுற விஷயங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோடனே, சரி சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து எதையும் வந்து ஒரு ஓவர் கம் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. போக போக எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அவங்கவுங்க விஷயத்த வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேணும் வேண்டான்னு நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் நான் அதெல்லாம் வேணும் வேண்டாம்லாம் நான் சொல்லலை. போக போக உங்களுக்கு அதில் என்னென்னலாம் கிடைக்கிதுங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் கிடைக்கிதுன்னு சொல்கிற விஷயங்கள் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்கிது, கிடைக்காத விஷயங்களை நம்ம வந்து பார்த்து தான் நம்ம முடிவெடுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம எதையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இப்பப்போ எது எதுக்காக வேணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக வந்து ஒரு மனசை வந்து குழப்பிட்டு இது பண்ணாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை தான் அவங்கவுங்க விஷயங்களில் வந்து நம்ம பார்த்து முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.